எல்லோருக்கும் வணக்கம். விநாயகரை வணங்கி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடவிருக்கும் நாம் சற்று விஷயங்களை அறிந்து கொள்வோம். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சதுர்த்திக்கு முன்னால் ஆசிரியர் தினம் வருகிறது. தாய் இல்லாமல் நாம் இல்லை, அதுபோல் ஆசிரியர் இல்லாமல் நாம் யாரும் இல்லை என்பதும் உண்மை. மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் குருவிற்கு பின் தெய்வம் என்றாலும் அந்த விநாயகர் கடவுளே எங்கெங்கு எப்படி எப்படி ஆசிரியர் என்ற பதவியை ஆற்றினார் என்று சற்று சிந்தித்து பார்ப்போமா? முதலில் ஞானப்பழத்தை பெற வேண்டும் என்று போட்டியிட்டு முருகனிடம் வென்று அம்மையப்பனை உலகம் என்று எடுத்துரைத்தார். சிவபெருமான் விநாயகரை நினையாது திருவிளையாடல் நடத்த முற்பட்ட போது விநாயகரே முழு முதற் கடவுள் என அறிவித்து தாங்களே என்னிடம் சொல்லாமல் அனுமதி பெறாமல் செல்லலாமா என்று வினவ அவருக்கு விநாயகரே ஞானத்தின் முதல்வன் என்று எடுத்து கூறி அறிவுறுத்தினார். தனது உருவ அமைப்பிலேயே, அதாவது பாடம் என்பதை கற்பித்துத்தான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, பார்த்தே கூட அறிந்து கொள்ளலாம். விநாயகரின் பெரிய காதுகள் நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்களை காதால் கேட்டு நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், பெரிய தும்பிக்கை அடுத்தவருக்கு பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதையும், சிறிய கண்கள் நாம் காணும் விஷயங்கள் நல்லதா கெட்டதா என கூர்ந்து நோக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், பெரிய வயிறு உணவு கட்டுப்பாடும் உணவை நன்கு செரித்து உடலில் கலக்க வேண்டும் என்பதையும், ஜீரண சக்திக்கு ஏற்றபடி உண்ண வேண்டும் என்பதையும், கரங்கள் அன்போடு அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதையும், சிறிய வாகனமான மூஞ்சுரு சுமந்து செல்ல எளிதாக தனது உடலை இலகுவாக்கி, அதாவது பெரிய உருவமானாலும் தனது வாகனமான சிறிய மூஞ்சுரு சுமக்கும்போது தனது சக்தியை கொண்டு இலகுவாக்கி அதன் மீது அமர்ந்து சென்று நமக்கு உணர்த்துகிறார். நம்முடன் இருப்போருக்கு நாம் அனுசரித்து உதவியாக இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்தவே இப்படி ஒரு வித்தியாசமான உருவத்தில் இருந்து கணபதி நமக்கு நன்மைகளை அடைய வகை செய்கிறார் என்பதை உணரலாம். ஆசிரியர் என்பவர் எப்பாடுபட்டாவது தனது மாணவன் சிறப்படைய வேண்டும் என்பதற்காக பாடத்திட்டங்களை ஒவ்வொரு குழந்தைக்கும் ஏற்ப டீச்சிங் மெத்தடாலஜி மாற்றி அமைத்து கற்பிப்பது போல், குறிப்பாக ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் எப்படி குழந்தைகளுக்கு, அதாவது ஸ்பெஷல் குழந்தைகளுக்கு, சிறப்பு குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்கிறார்களோ அதேபோல் கணபதி நல்லவற்றை கற்க உணர்த்த தனது உடலையே டீச்சிங் மெட்டீரியலை போல் உபயோகித்து நமக்கு புத்தி புகட்டுகிறார். ஔவையார் முழு முதற் கடவுளிடமே தனது எண்ணத்தை ஆவலை தெரிவித்து பயனடைந்தார். இது பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள நமது 2 மற்றும் 14, 9 மற்றும் 30 மற்றும் 55, 151 ஆகிய பதிவுகளை பார்த்து கேட்டு அறிந்து கொள்ளலாம். மேலும் சப்ஸ்கிரைப் செய்து பயனடைய வேண்டுகிறோம். ஆசிரியர் தின எபிசோட் 3 and 16 ஆகியவற்றையும் கேட்டு மகிழ்ந்து பகிர்ந்து பயன்பெறுவோமாக. நேயர்களே, நாம் மனதால் கடவுள் முதல் பார்க்கும் பொருட்கள், மனிதர்கள் என்றும் குழந்தைகள் என்றும் நிகழ்வுகள் நிகழ்ந்தவை நிகழப்போபவை என்ற அனைத்தையும் உற்று நோக்கினால் அவை நமக்கு தரும் பாடங்கள், அனுபவங்கள் ஏராளம். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் கற்றுக்கொள்ள நம்மை சுற்றி ஏராளமான விஷயங்கள் நிறைந்துள்ளன. அவற்றில் நல்லவற்றை பின்பற்றுவதோடு மற்றவர்க்கும் பகிர்ந்து எல்லோருமே நலம் பெறுவோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். சதுர்த்தியை கொண்டாடுவோம், ஆசிரியர்களை வணங்கி வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.